மதிமுகம் நேர்களுக்கு வணக்கம் இது அரசியல் திண்ணை இன்றைய இருந்தினராக அரசியல் விமர்சகரும் வழக்கறிஞருமான தமிழ் வேந்தர் இணைந்திருக்கிறார் பேசலாம் இந்தியாங்கிற நாட்டுல ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி இருக்கிற ஒரு கட்சியில டிஎம் ஒரே ஒரு கட்சி தான் பிஜேபி இருக்கிறதுக்கான திராணி உள்ள கட்சியா தெரியுது ஒரு மீட்டிங் நினைக்கிறீங்களா பிஜேபியோட போயா இருக்க வேண்டியது சும்மாவே எதிர்கொண்டிருக்கலாம் எப்படி இருந்தாலும் தான் போறாங்க டிஎம்கே கூட்டணி தான் ஜெயிக்கும் ஆனா அந்த மேங்கோ கட்சி பாடுபடுத்துறாங்க பிஜேபி சேர்ந்துக்கிட்டு பாவம் எந்த கட்சியா இருந்தாலும் கூட்டணிங்கிறது அங்கங்க தானே பேசுவாங்க ஆனா எந்த கட்சியுமே தைலாபுரம் தோட்டத்தில் போய் தான் கூட்டணி வச்சுட்டு வந்திருக்காங்க அவர் எங்கேயும் போனது கிடையாது தடிக்க விழுந்த அரசியலுக்கு வந்தவங்க பழனிசாமி எல்லாம் ஆனா அவர் அப்படி இல்லை நம்ம தோண கட்சி அழிஞ்சாலும் சரி அன்புமணி மணிக்கையில் கொடுக்க கூடாது

ஓ பன்னீர்செல்வம் மாற்றிருக்கார் ஒரு இரண்டு மூன்று தினங்களாக பல்வேறு அப்டேட்டு நேட்டில் இருந்து முதல்ல ஓ பன்னீர்செல்வம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து விலகிறதா அறிவித்தார் அது பேசு பொருளாச்சு அதுக்கப்புறமா முதலமைச்சரை சந்திக்கிறாரு மூன்று முறை சந்திச்சிட்டாரு பாஜக இருந்து சமாதான பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறதா நமக்கு சமீபத்திய தகவல் கிடைச்சிருக்கு இருபத்தாறாம் தேதி பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க வைக்கிறதா உறுதி கொடுத்துருக்கிறதா தகவல் எழுதியிருந்திருக்கு ஓ பன்னீர்செல்வம் பின்வாங்கி விடுவாரா அதில் முதல் இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் இந்தியாங்கிற இவ்வளோ பெரிய நாட்டில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி இருக்கிற ஒரு கண்ட்ரியில் டிஎம்கேங்கிற ஒரே ஒரு கட்சி தான் பிஜேபி எதுக்கிறதுக்கான திராணி உள்ள கட்சியாக தெரியுது ஏன்னா வேறு யார் பற்றியும் யாரும் சலசலப்பு ஆகலை இன்னைக்கு வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் இவங்க குரல் கொடுக்கறது தான் இன்றைக்கி பாம்பேயும் கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க அவங்க சொல்கிற இருமொழி கொள்கையை தாண்டா நாங்களாம் எடுப்போம் மகாராஷ்டிரா சொல்லுது நீ என்ன புதுசாக கொண்டு வர்றதுன்னு அது இல்லை இது நம்ம பக்கத்து மாநிலம் கேரளாவும் சொல்லுது தமிழ்நாடோட ஸ்டாண்டு தாண்டா எங்கள் ஸ்டாண்டுன்னு கர்நாடகா சொல்கிறான் தமிழ்நாடோட ஸ்டாண்டு தான் எங்கள் ஸ்டாண்டுன்னு அப்போ டோட்டலாக ஆல் பீப்புள்ஸ் சேங் தட் நம்ம மிஸ்டர் சிஎம் மு க ஸ்டாலின் அவரோட அப் திராவிடன் மாடல் தான் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்போ ஓப்பன் பண்ணி சொல்லுவோம் இதுக்கு முன்னே வந்து ரெண்டு மூன்று முறை வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் பிரதமரை பார்க்குறதுக்கான வாய்ப்புகளை கேட்டார் பட் அவங்க பார்க்க விடலை அது ஏன் பார்க்க கூட அது இபிஎஸோட வேலை அவன் என்ன இங்க உள்ளவன் நீ என்ன டைரெக்டா அங்க பாக்குறது ஒயர் இல்ல ஒயர் இல்லாத போன் பேசுற மாதிரி லேண்ட்லைன் போன் மாதிரி தானே ஓ ஓ பண்ணிய சொல்வா அங்க வந்துருக்கணும் அது என்ன செல்போன் மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவறது அதெல்லாம் முடியாது அப்படிங்கறத இபிஎஸ் நிலைப்பாடு ரெண்டாவது அவங்க ஒரு எழுபத்தி ரெண்டு சீட்டை அவங்க வச்சுக்கிறான் யாரு பிஜேபியில் அதே வார்த்தை எழுபத்தி ரெண்டு சீட்டை நான் யார்கிட்ட கொடுப்பேன்லாம் நீ டிசைட் பண்ணக்கூடாது நாங்கள் பார்த்து கொடுத்து போவோம் வருது பிஜேபியோட ஸ்டாண்டு அதுலேயும் இவங்களால் எதுவும் வலுவாக இருக்க முடியல இடையில என்ன சொல்லிட்டாங்க அவங்க இது வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற வார்த்தையாக இன்னமும் வச்சுக்கிட்டு இருக்காங்க ஏன்னா நிதிஷ்குமார் இன்னமும் முதலமைச்சர் இருக்கேன் அவங்க அறிவிக்கவே இல்லை அவருக்கு அவர் பொட்டி வாங்கின பாவத்துக்கு அங்கே போய் நிற்கிறாரு அது இங்கிட்ட வந்திருக்கலாம் அப்போ வந்து ஆட்சியில் பங்குனா அப்போ பழனிசாமி அவர் கூட ஒரு மீட்டிங் சொல்லுவாங்க எங்களை இலிச்சவாயின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு போலா போதே நரி உதங்க கேட்டா கிடைக்கு எட்டாடு கெட்டுச்சான்னு சொல்லுவாங்கல்ல நரி மலைக்கு வந்து கிடைக்கு ரெண்டாடு கெட்டச்சா பழமுடி சொல்லுவாங்க கிராமத்துல அது மாதிரி போய் நம்ம சேர்த்தோம்னா நம்ம நம்ம கட்சி ரெட்டாலேயே இருக்காது போல இருக்க அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் இவங்களுக்கு இருக்கு ஆனா இவங்களுக்கு வேற வழியும் இல்லை இப்ப இபிஎஸ் எடுத்த முடிவு மிக தவறான முடிவு ரொம்ப லேட்டான பிஜேபியோட போயே இருக்க வேண்டியது சும்மாவே எதிர்கொண்டு இருக்கலாம் எப்படி இருந்தாலும் தோக்கத்தான் போறாங்க டிஎம்கே கூட்டிகிட்டு தான் ஜெயிக்கும் ஆனா நாங்க பிஜேபியோட போகலங்கிற ஸ்டாண்ட் அதாவது ஒரு ஒரு கௌரவமான கௌரவமாக இருந்துருக்கோம் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கலங்கா அங்க போறதுனால எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு ஒண்ணுமே ஒன்றுமே கிடையாது அப்போ பன்னீர்செல்வம் பார்த்தாரு அங்க போனாரு இங்க போனாரு ஏமா இதுக்கு முன்னாடி அவர் பன்னீர்செல்வம் மனைவி இறந்ததுக்கு வந்து செய்யம் போயிட்டு வந்தாருமா மிக மிக ஒரு நான் பெருமைக்காவோ ஒரு ஜாக்கி கொடுக்குறலாம் நினைக்க வேண்டாம் சமகாலத்துல ஒரு அரசியல் தலைமையில் இந்த அளவுக்கு ஒரு எல்லாருக்கிட்டையும் ஒரு இணக்கமா போற ஒரு முதல்வராக தான் இவர் இருக்கிறார் சீமானோட அப்பா சத்தத்துக்கு போன் பண்ணி ஒரு இரங்கல் தெரிவிக்கலையா சீமான் உடம்பு சரியில்லாம போன் பண்ணி உடம்பு பார்த்தேங்க நிறைய சொன்னாரு ஆஹ் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் இறந்ததுக்கு வந்து அறிகிற அண்ணாவை விட அதிகம் நீண்ட தூரம் இறுதி ஊர்வலம் நடந்தது விஜயகாந்த்க்கு தான் எத்தனை கிலோமீட்டர் கிட்டத்தில பதினாறு பதினேழு கிலோமீட்டர் நடந்திருக்குமா அதை நினைச்சிருந்தா தமிழ்நாடு அரசு அப்படியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை அதெல்லாம் வேணாங்க இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் எல்லாம் ஏன்னா பூந்தமல்லி ஹைவேங்கிறது மெயின் நம்ம சென்னையோட அந்த பக்கத்து முதுகெலும்பு இந்த பக்கத்துக்கு முதுகெலும்பு மவுண்ட் ரோடு அந்த பக்கத்து முழு வடகிழம கிண்டி அந்த பக்கத்து வடையார் ரோடு மாரி அது முதுகெலும்பு மெயின் மெயின் அதுலயே அவங்க போங்க பரவாயில்ல உங்கள் இடத்துல கொண்டு வைங்க அப்படின்னு சொன்னாங்க அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்மார்ட் மூவ் அதெல்லாம் நல்ல ஒரு அருமையான அரசியல் முன்னெடுப்பு அப்போ சரி பண்ணி சொல்லுவோம் காலில் வந்தார் அது உடனே கூட ஒருத்தர் கேட்டார் அவர் மாம்பழம் வாங்கிட்டு வந்தார் அப்படின்னாரு ஒருத்தர் உடம்பு செல்லாம போகல இப்ப அதுல எல்லாமே இருக்கும் இருக்கும் மாம்பழம் எடுத்து நான் கூட விளையாட்டா சொன்னேன் மாம்பழமும் கூட்டணிக்கு வருது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எல்லாம் ஒன்னா ஆயிடுவோம் அப்படின்னு சிம்பாலிக்கா சொல்லிருப்பாரு உனக்கு என்ன அப்படின்னு கேட்டேன் அது ஒரு வாத காலத்துல மாம்பழம் கொடுத்ததுல இவர் பழம் தானங்க இதெல்லாம் என்னங்க கதை இதெல்லாம் எல்லாத்துக்கும் எங்க வாங்கினது எந்த கடை நான் சொன்னா அப்படிதான் சொல்ல முடியும் மாம்பழமும் வருதுங்க ஏன்னா ராம்தாஸ் ஐயா வந்து இப்ப நலன் விசாரிச்சிருக்காரு அது அவர் ஒரு அவர் ஒரு பொதுக்குழுக்கு அறிவிக்கிறாரு அன்புமணி அதே டேட்ல இருக்கிறாரு ஆனா அந்த மேங்கோ கட்சி வந்து அவர் ரொம்ப ஒரு எண்பத்தி ஏழு வயசு இருக்கிறதுல சீனியர் பொலிட்டீசியனா ராம்தாஸ் ஐயா துரைமுருகன் இப்படிதான் கொஞ்சம் ஆயிட்டு இல்ல அப்ப எண்பத்தி ஏழு வயசுலயும் அந்த கட்சியை வந்து அவர் வழி நடத்தணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் நான் தலைவனா இருந்து அப்புறம் எடுத்து கூட்டணி முடிவை நான் எடுத்துக்கிறேன் பதினைஞ்சு ஆண்டு காலமாக அன்புமணி எடுத்த முடிவு எல்லாமே தப்பா போயிட்டு பதினைஞ்சி வருஷமாச்சு அந்த கட்சி செட் பேக் ஆகி இல்லைன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கும் இங்கிட்டு குழப்பதாங்க பாவங்க அந்த கட்சிக்காரங்க தாங்க சிரமப்படுவாங்க என்ன செய்யறதுன்னு தெரியாது எங்கிட்டு போறதா இந்த நேரத்தில் யார் எதிர்த்து பேச அங்க போனா இங்கே விளக்குறாங்கிறாரு இங்க போனா அங்க விளக்குறங்கிறாங்க அப்ப அந்த நிலையில அவருக்குள்ள நேற்று முதல்வரை பார்க்கறாரு அவருக்கு ஒரு ஐடியா இருக்குங்க இந்த லாஸ்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நல்ல வெற்றியோட பாமகவை பார்த்துட்டு போகணுங்கிற முடிவு எடுத்துட்டாரு நல்ல வெற்றியோட இருக்கணும் அந்த கட்சி

நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணிக்கிறது அங்கங்கே தானே பேசுவாங்க ஆனால் எந்த கட்சியுமே தைலாபுரம் தோட்டத்தில் போய் தான் கூட்டணி வச்சுட்டு வந்திருக்காங்க அவர் எங்கேயும் போனது கிடையாது தேர்தல் நாளைக்கு கூட வரட்டும் அவர் நம்பர மாட்டார் அந்த இடத்த விட்டு அந்த சேர்லேயே தான் உட்காந்துருப்பார் வா சீட்டை கூடு கையெழுத்த போடு போ சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம் சாப்பிட்டு போ ஆமாங்க அவரோட கேரக்டர் அதுதான் தான் அப்போயிலே ஏன்னா இவங்க எல்லாம் தடிக்க விழுந்து அரசியலுக்கு வந்தவங்க எல்லாம் ஆனால் அவர் அப்படி இல்லை திண்ணை பிரச்சாரம் செய்து வீடு வீடாக போய் செய்து ஒரு ரூபாய்க்கு ஐம்பது காசுக்கு ஊசி போட்டு மருத்துவம் பண்ணி அந்த மக்களை வந்து ஒன்றிணைத்திருக்கார் ஒன்றிணைத்து போராட வைத்தவர் பழையக்குரிய ஐயா ராமதாஸ் ஐயா பட் அவருடைய மகன் கொஞ்சம் பொறுத்து போகணுன்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க ஆனால் அனம்தாஸ்யாவோடைய இன்னொன்று தெரிஞ்சேங்க அவர்கிட்ட ஒரு விளையாட்டு நம்ம இத்தோட கட்சி அழிஞ்சாலும் சரி அன்பு கொடுக்கக்கூடாது கொடுக்க கூடாது அப்படியே அறிக்கை கொடுத்துட்டார்ல எவ்வளோ கேமரா வாங்கிட்டு மைக் வச்சிருக்கான் இந்த பாரு டோட்டலாகவே டேமேஜ் பண்ணிட்டார் அன்புமணியை ஒரு தந்தையாக அவ்வளோ வக்கரங்கள் பண்ண மாட்டாங்க ஆனால் ஒரு கட்சி தலைவர்னா எல்லாம் பண்ண முடியும் இந்த இந்த மக்களை வந்து இவங்கையில ஒப்படைத்த குடிச்சோம் ஆக்கிடுவாங்கிற மாதிரி நினைச்சிட்டாரு அவர் உண்மையாகவே அதோடு தான் இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்றாரு அவரும் இந்த இடத்துல அன்புமணி விட்டு கொடுக்குறத ஒரு வழியே கிடையாது எங்க வந்து பார்க்க வந்தாங்களே அம்மாவை பாக்க வந்தாங்களே நீங்க என்ன சொல்றீங்க ராம்தாஸ் டக்கலியா உனக்கு அப்படின்னு ரெண்டு பேருக்கு தானே புள்ள அவர் பதிலு ரெண்டு பேருக்கு தானே புள்ள பாக்க வந்திருப்பா அருமையான ஒரு ஸ்மார்ட் பூங்க அவர் பேசுறது இல்ல அவரு வீட்டுக்கு அவர் வர்றாரு இப்போ என்ன இருக்கு நல்ல ஒரு எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் ரெண்டாவது பர்சனல் எல்லாம் போட்டு உடைச்சிட்டாரு காலை புடிச்சிக்கிட்டாங்க மருமலும் அவன வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லி

அது தப்பு இல்லையே உங்கள் அப்பாங்கிறத தாண்டி ஒரு மூத்த பொலிட்டீஷியனை ஏஜ் ஃபேச்சுவலில் அவரு உளர ஆரம்பிச்சிட்டாரு அவரும் டாக்டர் தான் நீங்களும் டாக்டர் தான் ஏஜ் ஃபேக்சுவலில் உளராக இருக்கிறது என்டையராக உங்களை டேமேஜ் பண்ணுறது இல்லையாது அது எவ்வளோ பெரிய கொடுமை அது அது ஒரு பக்கம் அடுத்ததான் நம்ம பனையூர் பங்களாவுக்கு வந்துடுவோம் பனையூர் பங்களா என்ன பைபாஸுக்கே வரலங்க அரசியல் பனையூருக்குள்ளே இருக்குங்க அரசியல் மெயின் ரோடு ஒன்று இருக்குல்ல ஈஸியாரு அங்கேயாவது வந்து நீங்கள் பாலிட்டிக்ஸ் பண்ணணும்ல பேசுறது பூரா தப்பு தப்பா உலரு எனக்கு என்னமோ இன்னமும் சொல்றேன் நான் விஜய் படங்கள் எல்லாம் பார்த்து நெயிச்சு ரொம்ப காதலுக்கு மரியாதை எல்லாம் அப்ப என்னுடைய இளமை கால படங்களுக்கு ரசிகர் நான் நிறைய படங்கள் நடிச்சு பார்த்துருக்கேன் நிறைய விஷயங்களை யோகிச்சிருக்கேன் ஆனா அவரை கொண்டாந்த எதை இழுத்தாலும் தெருவிழா விட்டாங்க தான் தோணுது இது உண்மையா சொல்லப்போனா இது வந்து விஜய் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு அது வந்து அவங்க வந்து சிறுபான்மையினர் ஓட்ட வந்து கவர் பண்றதுக்கான முயற்சி எடுபட்டு இருக்காங்க அப்ப இருபத்தி சதவீதம் கூட வரும் விஜய வந்து ரொம்ப குறைவா எடைப்படுது திமுக அவங்க கூட பேசுறாங்க நான் கூட பரிட்சை எழுதிட்டு வந்து ஃபஸ்ட் மார்க் நான்தாம்மான்னு சொல்லுவேன் ஏன் அந்த ரிசல்ட் வர ஒருவரையும் திட்டு வாங்கிட்டு இருக்கணும் ஏம்மா பரிட்சை எழுத பெயிலா போயிடும்னு சொன்னா அப்பயில இருந்தே சோத்துல திட்டு விட ஆரம்பிச்சிடும் படிக்காத நல்லா தின்னு கறி அள்ளி தின்னு படிக்காதாடா அப்படின்னு நான் தான்பா பர்ஸ்ட் கவலைப்படா அமைதியானமா அப்படின்னா அந்த ரிசல்ட் வர்றது ஒன்றரை மாசம் இருக்குல்லம்மா அது வரைக்கும் புள்ள பரிச்சை எழுதிட்டு தூங்குறான் முடுங்க அவனை எழுப்பாதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல தானே அந்த பேர் பாய் இருக்குன்னு வந்தவண்ணி சொல்கிறது தானம்மா ஏமா யார்கிட்டமா இருபது பர்சன்டேஜ் ஓட்டு எங்கே எங்க இருக்கு அப்போயா மற்ற கட்சியில ஓட்டே இல்லையா இத்தனை வருஷம் எஞ்சு வெடிக்க பேசுன சீமானே எட்டரை பர்சன்டேஜ் இப்போதான் தாண்டி இருக்காரு இல்ல ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் எங்க கட்சியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றாரு ஆதவஜ்னா ஒரு பக்கம் என்ன சொல்றாரு ஏன் அதிமுகவா விமர்சிக்கவே இல்ல கட்சி தொடங்குல கேட்டா அதுக்கு பதிலா நான் சொல்றேன் சொல்லிட்டு அதிமுக வின் இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இப்ப எங்க கட்சியில இணைஞ்சிருக்காங்க அதனால அதிமுக ஒண்ணுமே இல்ல நாங்க ஏன் அவங்களுக்கு விமர்சிக்கணும் அப்படின்னு பேசுற ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள் எடப்படி பை அனுச்சி சொன்னாரு ரெண்டு கோடில ஒன்னரை கோடில அழகால் ஓடி போட்டிருந்தாலே அவங்கதானமா முதல்ல படிச்சார் எங்கம்மா இருக்கிறாங்க அப்புறம் ரெண்டு கோடி திமுக ஒரு ரெண்டு கோடி சொல்லி நாலு கோடி இவங்க ரெண்டு கோடி ஆறு கோடி மொத்தம் எத்தனை வாக்காளர் இருக்காங்க மொத்த மக்களுத்துக்கோ எட்டரை கோடி தனமாரி இருக்கு குழந்தைங்க எல்லாம் சேர்த்து தான் சொல்றேன் குழந்தைங்க எங்கே இருந்து ஓட்டு போனோம் ஏமா கட்சியில் இருக்க பாதி பேருக்கு ஓட்டே இல்லைம்மா சொல்ல சினிமா பார்த்து வந்த பலவீனமான கூட்டம் அது அவர் மேடைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க இன்னும் வந்து நல்லா தெரிஞ்சாங்க தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் தமிழ் மொழியை நன்கு பேச தெரிந்திருக்க வேண்டும் அவங்களோட மொழியோட கலந்ததுதான் நம்ம பாலிட்டிக்ஸ் முதல்ல தொள்ளாயிரத்தி ஏழுங்கிறது எல்லாம் இங்கே வேலையாவாது இங்க அவரு கேதி கொடுக்குற ஸ்கிரிப்ட்ல இன்ன வரைக்கும் இந்த ஸ்டில் டேட் வரைக்கும் ஏடிஎம்க்கு விமர்சிக்கல ஏன் ஊழல் பண்ணவே இல்லையா ஊழல் அவங்க கன்விக்சன் ஆகவே இல்லையா ஜெயலலிதா இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கலாமா அப்படி உங்களோட மாறல் ஒரு மாறல் கற்பிக்கிறீங்கல்ல சீமான் இருக்காருல்ல சீமா நான் ஜம்பாய் ஜம்பாய் போறேன் நீங்க திருப்பி இழுத்தான் திருத்தா உங்கள்ட்ட விட்டுருங்க கரெக்டா சீமான் இருக்கார்ல என்னைக்கு அவர் ஏடிஎம் விமர்சிச்சிருக்காரு திமுக திட்டுறது மட்டும் தான் வேலை இதுக்கு தான் வாங்கின பேமெண்ட் மோடி கொடுத்த பேமெண்ட் அதுக்கு தான் திமுக மட்டும் திட்டணும் நீ விஜய் திமுக மட்டும் தான் ஒரு சந்தேகம் வரலையா உங்களுக்கு ஆனா அண்ணா திமுக முதலமைச்சரே ஜெயிலுக்கு போனாங்க ஏன் அதை பேச மாட்டீங்க ஊழல் கட்சிகளோடு தூட்டணி இல்லை அப்படின்னு விஜய் சொல்றாரு சினிமா ராஜா ஷூட்டிங் கிடையாது கேரளாவில் போய் ஏறதுக்கு ஓட்டு கேட்டு மக்களை பார்க்கணும் வெயில் மண்டை புழக்கம் ரெண்டா இல்லை அதை விஜயவர்கள் பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி ஆதரிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு சார் கூட்டம் வந்து அவ்வளோ நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் என் ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்னு அவ்வளோ வராங்க இந்த ரோடு பேர் என்ன பக்கத்தில் ராதாகிருஷ்ணன் ரோடு இந்த ரோட்ல நான் யோகி பாபா வச்சு மீட்டிங் போடுறேன் பாப்பா அவ்வளோ கூட்டம் வருதுன்னு பாக்குறீங்களா அவர் சினிமா ஆர்டிஸ்ட் பேர் சொல்லுங்க ஒரு லேடிஸ்ட் பேர் ஏதாச்சும் ஒன்று நல்ல பேர் நயன்தாரா நயன்தாரா வாழ்ச்சியாவது ஒரு மீட்டிங் போடுவோம் ஜம்பிச்சு போவோம் மெட்ராஸை மெட்ராஸை நுழைய முடியாது அவங்க ஒரு கல்யாணம் பண்ணாங்க ஈஸியாரே நுழைய முடியலம்மா மாதம்பட்டி சொத்தை போட்டு மாதாம்பட்டி ரெங்கராஜாவும் தனிப்பிரச்சல மாட்டிக்கிட்டாருன்னு வச்சுங்க அது பிறகு பேசுவோம் கூட்டம் வரும் கூட்டம் வந்தவெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கம்மா இளவுக்கு வந்தவெல்லாம் தாலி இறக்க மாட்டான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஆயிரம் லேடிஸ் கூட வந்து அழுவாங்க ஆனா எல்லாரும் தாலி இறக்க வேண்டிய அவசியமும் இல்லை அறக்கவும் முடியாது யாரு கனவனோ அவங்க மனைவி தான் தாலி ஏற்பாங்க அதுமாரி மாதிரி கூட்டத்துக்கு வந்தவன்லாம் ஓட்டு போடணும்னு நின்ன இருக்கு ஏங்க விஜய் மீட்டிங் எத்தனை மாற்று கட்சிக்காரங்க வேடிக்கை பாடுறது என்ற போன் நடிச்சா சொன்னாங்க தெரியுமா யோ இட வந்திருக்கலயா வேடிக்கை பார்த்துருக்கல யோ போயாடி அவ்வளோ டிராபிக் நான் அன்னைக்கு கடலூர் தாண்டிதான் போனேன் அவ்வளோ பெரிய ஜம்பிப்பு இருந்தது விஜய் மாநாடு எங்க நடக்குது விழுப்புரம் சைடு அதுக்கு அங்கே உளுந்தூர் பேட்டை அங்க வரையும் அந்த பாதிப்பு இருந்துச்சு ஆனா ஓட்டு போட மாட்டாங்கம்மா விஜயகாந்தை விடவாம நீங்க பெரியாலே விஜயகாந்த் பிறப்பால் ரத்தத்திலேயே அவருக்கு ஊர்ன ஒரு இது வந்து கொடைவெல்லாம் இருக்கணும் அடுத்த உணவு சோர் குறைந்த பட்சம் விஜயகாந்த் என்ன பண்ணாரு சோர் போட்டார் ஸ்ரீலங்கா தமிழ பிரச்சனைக்கு சினிமா இத வச்சு ஃபண்ட் கலெக்ஷன் பண்ணார் இது போக வெளிநாட்டுல மலேசியால போய் ஈழத்தமிழர்களுக்காக நிகழ்ச்சி ஐநூறுபா கொடுத்திருந்தாரு அந்த கலெக்ஷன்ல வெரி பிக் அமௌண்ட் என்ன ஒரு சோர் தீங்க முடியாது ஐநூறு நல்ல சட்டத்தின் மணி வாங்க முடியாது ஐநூறுபா கொடுத்திருந்தாரு எவ்ளோ பெரிய ஏழனி சிம்பு ஐம்பதாயிரம் கொடுத்திருந்தாருமா சீராஜேந்திர பையன் சிலம்பரம் ஒரு பக்கம் தமிழ் தேசம் இன்னொரு பக்கம் திராவிடம் தானே விஜயவர்களுக்கு கொள்கையை வச்சிருக்காரு இனிமே நிறைய பண்ணுவாங்க கொள்கையை வச்சிருக்காருல போட்டா பெரியார பத்தி எல்லாரும் சொல்லிடலாம் பெரியார் என்ன செய்தார் கடவுள் பருப்பு செய்தார் ஏ அப்பா அது ஒரு பாட்டுடா அப்பா அது ஒரு பத்து பேஜ் தான இருக்கு மொத்தமே பாக்கி எல்லாமே வேற சீர்திருத்தங்கள் இருந்தது அறிஞர் அண்ணா என்ன செய்தார் அண்ணாவா அண்ணா பேரில் கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குங்க காஞ்சிபுரத்தில் வேற என்ன தெரியும் அண்ணாவை பத்தி வேற எதுவும் தெரியாதுங்க பத்து நிமிஷம் அவர் பேச சொல்லுங்க அதுல அண்ணா தொடர்பான ஒரு அண்ணாவுடைய வரிகள்ல பேசினாரு மக்களிடம் செல் மக்களிடம் பேசு மக்களிடம் நில் மக்களுக்காகவே வாழ் அப்படின்னு அண்ணா வரிகள்ல நீங்க செயல்படணும்னு அவர் தொண்டர்களை பார்த்து சொல்றாரு நம்ம செயல்பட மாட்டோம் தொண்டர்கள் தான் செயல்படணும் இவர் இதுவரைக்கும் மக்களை போய் பார்த்தாரா மக்களை பிரிச்சாரா பொதுக்கு அடுத்த பொதுக்குழு வருதுல போய் செப்டம்பர் நடைப்பயணம் அதாவது சுற்றுப்பயணம் போறாரு மக்களை சந்திக்க போறோம் இனி முழுக்க முழுக்க கள அரசியல் தான் அப்படின்றாரு எத்தனை மாசம் இருக்குன்னா எத்தனை மாசமா இருக்கும் குழந்தையே பார்த்தா எட்டு மாசத்துல குறைப்பிரசமும் பிறக்கும் பத்து மாசம் வேணும் குழந்தை பிறக்கிறதுக்கு தேர்தல் தான் நினைக்கிட்டு அதெல்லாம் அவர்கிட்ட யாராவது இன்ஃபார்ம் பண்றது இல்லமா ஏமா அவர் வாழ்ந்த உலகம் வேறுமா அவங்க எங்க போனாலும் கேரவு இருக்கும் அப்படியே ஷூட் போவாங்க டயர்டு கேரளில் ஏறுவார் எத்தனை மணி ரொம்ப தூங்கலாம் மறுபடியும் இறங்கி வந்து நடிக்கலாம் விருப்ப போகலாம் அப்படியே வீட்டை பார்க்க போகலாம் உங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது சே அரசியல் அப்படி இல்லை ஒரு ஓட்டு வச்சுருக்க ஒரு பாட்டி உழு உழு காலில் உழு காலை உழு பொருழணும் கட்டிப்பிடி கட்டிப்படி முத்தம் கொடுத்துக்கணும் நீங்கள் கேம்பெயினிங் போயிருக்கீங்களா ஐயோ அம்மாடி அதை விட ஒரு ஒரு துயரமான வேலை எதுவுமே இல்லைம்மா சந்து பொந்து எல்லா இடமும் இன்ட்டு எடுக்கணும் களைச்சல் அடிக்க இடுப்பெல்லாம் வலிக்கம்மா நடந்துக்கிட்டே இருக்கணும் ஓடிக்கிட்டே இருக்கணும் அதெல்லாம் இவரால் அறவே பண்ண முடியாதுமா சுற்றுப்பயணம் போறாரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போற மக்களை சந்திக்கிறேன்றாரு இப்ப சுந்தர டிராவல்ஸ் பஸ்ல பழனிசாமி போற மாதிரி அவரே சொல்றாரு நான் சுந்தர டிராவல்ஸ் பஸ்ல போயிட்டு இருக்கேன் நீங்க வந்து இதுல போறீங்க அதுல போறீங்கன்னு சொல்றாருல போய் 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 வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டத்தை தவிர வேறு எதுவுமே செய்யலாமா எல்லாமே இவர் போட்டு வச்ச வித தானுமா இவங்க பேசுறது இவங்க பழனிசாமி அவர்கள் பேசுறது முதல் விஷயம் அவர் சுற்றுப்பயணம் எதனால போறாரு தெரியுமா உட்கட்சி பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியல இங்க வந்து அவ்வளோ உட்காந்தா வந்துடுறாங்க நாலு முதலமைச்சர் இல்லை எஸ்பி வேலுமணி சி வி சண்முகம் இவர் சசிகலா ஐடிவி தினங்கிறேன் ஓபிஎஸ் இப்படி அஞ்சாறு முதலமைச்சர் இருக்காங்க ஒரு கட்சியில் சிறப்பான கட்சி இங்கே வந்துடுவாங்க என்னாச்சுன்னு எனக்கு ராஜசபா எம்பி தரேன் நீங்கள் பிரேமலாத அவங்க வேறு காரை எடுத்து வந்துடுவாங்க எனக்கு எம்பி தரேன்னு சொன்னீங்க என்னாச்சு நீங்கள் தரமாட்டேங்கி போல இருக்க நான் வேணா சூரிய கட்சிக்கு போறட்டுமா அப்படின்னு அவங்க என்னடா பெரிய தலைவலி மத்தியாவது நாலா அடித்தா என்னடா இரடப்பட்டது அப்படிங்கிற கண்டிஷன் கால் கீரடெல்லாம் கண்ணி வெடியா இருக்கு பழனிசாமிக்கு அப்போ ஒரு என்ன முடிவெடுத்துட்டாரு நம்ம ஒரு பசில் ஏறி உட்காந்துருவோம் பசில் ஏறி உட்காந்து மேலே வந்து பேசிட்டு பசில் உட்காந்துருவோம் இது தானே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு இன்னொரு வீட்டுக்கு இன்னொரு இன்னொரு ஏரியா தாவுறதே ரன்னிங்லேயே தான் தாவிக்கிட்டு இருக்காரு எங்கேயும் ஸ்டே இல்லாமட்டுறது இல்லை பண்ணுனா வந்துடுவான் எங்குள்ள மாவட்ட செயலர் தலைவரே எனக்கு நீங்கள் மாவட்ட செயலர் சொல்றதா சொன்னீங்க ஆனால் அவனுக்கு கொடுத்துட்ருக்கீங்க உட்கட்சி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண முடியவே முடியாதுமா அவங்களால அது காரணம் இவரு பண்ணிவிட்ட வேலை தான் சசிகலா அவங்க ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க

பொதுச்செயலாளர் அடிப்படை உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் இது அவங்க பயிலாக ஆனால் இவர் பொதுக்குழுவில் வந்தேன்னு சொல்றாரு இதே பன்னீர்செல்வம் சிவவாரு மண்டபத்தை போனால் வாட்டர் பாட்டில் விட்டு அடிச்சாங்கம்மா மூணு வாட்டி முதலமைச்சர் ஜெயலலிதா போது சும்மாவை ஒருத்தவங்களை அடையாளம் காட்டுவாங்க ஜெயலலிதா அவர்களே மேடையில் சொல்லியிருக்காங்கம்மா இந்த இந்த காலகட்டங்களில் நான் ஒரு பதவியை கொடுத்துட்டு போறேன்னா என்ன வேணுமோ கேம் விளாண்டுறலாம் ஆனால் தம்பி பன்னீர்செல்வம் அந்த மாதிரி இல்லை வந்தப்பே இருந்தாங்கம்மா கொடுத்தாரு அந்த நன்றி விசுவாசம் இவர்கிட்ட சொல்லி பாராட்டி பேசியிருந்தாங்க ஜெயலலிதா வந்து ஜெயலலிதா அம்மாலாம் கிடையாது ஜெயலலிதா வந்து இவரோடு பிஜேபியோடு வெளியில வந்தது தாங்க அவங்க செய்த அரசியலில் மாபெரும் குற்றம் கடம்பூர்ராஜ் வாஜ்பாய் ஆட்சியை கவித்தது அவங்க வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லி வரலாற்று பிழை அவங்க கூட சொல்லி சொல்றாரு அந்த அம்மா எலி மாரி அங்கே அங்கே பம்மி இருந்து விட்டுன்னு என்னென்ன பாயிரா பாருங்களா வந்து மாக்குமாக்குன்னு என் இதே சி சண்முகத்தோட பேட்டி ஒன்றுக்கு தெரியுமா அம்மானால தாங்க சின்னம்மாவுக்கு பேர் பேரு பேட்டி கொடுத்தாரும்மா அவரு சின்னம்மா இல்லை எங்கள் அம்மா எங்கள் அம்மா அது எங்கள் அம்மா அது தான் இவங்க கிட்ட பேர் இவங்க அப்படிங்க ஊழல் பண்ணாங்கன்னு பேசினவர் தான் சி வி சண்முகம் சரக்கு துறை அமைச்சர் சரக்குத்துறை அமைச்சர் பேசினார் எல்லாம் வந்து நாக்களை நரம்புள்ள அந்த ஒரே ஒரு விஷயத்தாங்க நான் இன்னைக்கு சொல்கிறேங்க திமுக மேலே ஆயிரம் கருத்துக்கள் எல்லாமே எல்லாருக்கும் ஃபிட் ஆகாது ஆனால் அவங்க ஒரு விஷயத்தில் இன்னமும் ஸ்டடியா இருக்காங்க தலைமை இந்த குழப்பம் இதுக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது இவர் தான் தலைவர் அடுத்த உதயநிதி தான் தலைவர் நீ ஏத்துக்கணும் ஏத்துக்கிட்டா அரசியல் பண்ணலாம் இல்லைன்னா நீ போய்ட்டு இருக்கலாம் அந்த வாரிசு அரசியல் தவறு எல்லாம் சொல்லுவாங்கன்னா நாட்டு தப்பு அது சொல்லாத மாதிரி சொல்லக்கூடாது வாரிசு அரசியல் தான் சரி அப்படி ஒரு வாரிசு இல்லாத அண்ணாது அந்தலி சிந்தலி ஆணிச்சு அடுத்த ஒரு தலைமையே அது வாரிசா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அடுத்த தலைமை யாருங்கிறத காட்டிடணும் இல்லைன்னா அதிமுக அந்த வீழ்ச்சி யார் யார் தலைமை எந்தெந்த கட்சி தீர்ப்பு அந்த சிக்கல்ல இருக்கு வீசிக்க அந்த சிக்கல்ல இருக்கு திருமாவளவனுக்கு பிறகு அந்த கட்சிக்குன்னு ஒரு லீடர் வேணும் இல்லம்மா அது இன்னைக்கே நீங்க இவங்க தான் அடுத்த லீடர் உருவாக்கி கொண்டு வரணும் அந்த சீமானில் அந்த பிரச்சனை இருக்கு ரெண்டாம் குட்ட தலைவரே இல்லை ஏன்னா அவர் கட்சியை வெளியேற்றிட்டாரு காளி மாலை தூக்கி அறிஞ்சாரு நிறைய பேர் ஜெகதீச பாண்டியன் புகழே ராஜீவ்காந்தி ஏகப்பட்ட பேர் நிறைய பேர் இருக்காங்களா இந்த கட்சியில ரெண்டாம் கட்ட தலைவர்களை ரெடி பண்ணி வைக்கணும் முதல்ல இவன் தான் அடுத்தது அப்படின்றதாவது நீங்கள் அறிமுகப்படுத்தணும் ராம்தாஸ் ஐயாவெல்லாம் வாரிசு வராதுன்னு தான் சொன்னாரு ஏன் வாரிசு கிட்ட தான் கொண்டு வந்தாரு என்ன காரணம் வேற வழி இல்லை வேறு யார்கிட்ட கொடுக்குறது அந்த குவாலிட்டி அவங்க தான் அந்த கொண்டு வர முடிங்கிற நம்பிக்கை தான் இப்போ வைகோ ஐயாவுமே அவங்க மகன்கிட்ட தான் கொடுத்துருக்காரு வேறு வழி இல்லைம்மா ஆப்ஷன் கிடையாதுமா ஏன்னா நிறைய பேர் வைகோ ஐயாவை விமர்சிப்பாங்க அவர் வாரிசு அரசியல் வேண்டான்னு தானே கட்சி விட்டு போனார் இப்போயே அவன் வாரிசு கொடுத்தாரு வேறு என்ன செய்யுது யார்கிட்ட கொடுக்குறது சொல்கிறதுலாம் சரிதான் தான் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்றுக்குறோம் ஆனால் என்ன யார்கிட்ட கொடுக்குறது நான் கஷ்டப்பட்டு நான் உயிர் தியாகம் பண்ணி நான் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றேன் ஏமாத்திடுறாங்க ராமதாஸ் அவர்கள் இடையில சொன்ன விஷயம் என்னன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த பொறுப்பில் அமர வச்சாங்க அவங்க வந்து எனக்கு உண்மையா இல்லைன்ற மாதிரி கருத்துக்களையும் ஒரு பதிவு பண்ணிருந்தாங்க அதுதான் கரெக்ட் இப்போ இடைவெளிகள் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு ஜானகி அம்மா தான் வாரிசு வாழ விட்டாங்களா அவங்களாவே வேண்டாம் பண்ணி பிடிப்பதில் அவங்களுக்கு அரசியல் வந்து செட் ஆகாது வேண்டான்ட்டுங்க இருந்து வந்து ஜெயலலிதாவை தூக்கி பிடிச்சாங்க அன்னைக்கு ஜெயலலிதாவை ஆகிறது படாத பாடப்பட்டது மன்னார்குடி குடும்பம் தான் நிறைய சம்பாரிச்சிக்கிட்டாங்கன்னு வச்சேன் காசை ஆட்டையும் நான் இல்லைன்னு சொல்ல ஆனால் அன்னை ஜெயலலிதா உயிர் தான் ஜெயலலிதா ஓடி போயிட்டாங்கம்மா பெங்களூருக்கு போய் இவங்க தான் அழைச்சிட்டு வந்தது இவா நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லி ஸ்டடி பண்ணது சசிகலா நடராஜன் சசிகலாவோட கிங் மேக்கர் நடராஜன் முள்ளிவாய்க்கால் முட்டுறதுக்கு இடம் வாங்கி கொடுத்தார் அப்படி ஜெயலலிதாவுக்கெல்லாம் பெரிய முக்குளத்தூர் பாசம்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை சசிகலா அவங்க இருந்து முக்குளத்தூர் பாசம் தேவர் சிலைக்கு தங்க கவசம் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி சில செட்டிங்கை பண்ணி ஏடிஎம்கேங்கிறது முக்குளத்தூருக்கான ஃபேவரட்டான கட்சியாக உருவாக்குனாங்க அவங்க அவங்க எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்க முக்குளத்தூர் சமுதாயத்துக்கு ஆனால் பழனிசாமி மதுரையில் மாநாடு போட்டார் தேவர் சிலைக்கு மாலை கூட போடல மாலை கூட போடல எந்த இடத்தில் தேவர திருமணார் கைது செய்யப்பட்டாரோ அதே இடத்தில் எட்டடியில் வெங்கடச்சலம் வைத்தவர் தான் கலைஞர் கருணாநிதி ஆனா இவங்களாம் எப்படி சொல்லுவாங்க டிஎம்கேவே அந்த சமுதாயத்துக்கு எதுவுமே செய்யாது இந்த கட்சிகிற மாதிரி மருதுபாண்டியருக்கு மணிமண்ட அமைச்சு கொடுத்தவர் முத்துவல் கருணாநிதி ஸ்டாலின்மா கிண்டியில காமராஜருக்கு மணிமண்டம் அமைச்சு கொடுத்தவர் கலைஞர் கருணாநிதிமா இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு பசங்க முத்துராமலையருடைய சொத்துக்கள் வந்து உள்ளதை வந்து அரசுடையமாக்கி அதை கொண்டு வந்தவர் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் இன்றைய நமது அரசர் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகுந்திருந்தோம் மீண்டும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்